போறாங்க முப்பத்தி ஒன்பது எம்பி போகும்போது அப்போ அந்த அந்த திமுக கூட்டணி எம்பிகள் அவங்க ஒரு பார்ட்டி இருக்கிறாங்க அந்த பார்ட்டிக்கு யார் சீஃப் கெஸ்ட் அப்படின்னு பார்த்தா திரு ஜேபி நட்டா யாரு பிஜேபினுடைய அங்க இருந்து தலைவர் ஜேபி நட்டா அவர்கள் இவங்க அரேஞ்ச்மெண்ட் பார்ட்டி சீஃப் கெஸ்ட் வந்து நட்டா அது ஒரு பக்கம் அதன் பிறகு ஒரு நாணயம் வெளியீடு நாணயம் வெளியிட்டு விழான்றது ஒரு விக்ரமன் படம் பாத்தீங்களா நீங்க அந்த படத்துடைய தீம் என்ன பொதுவாகவே ஒரு குடும்ப பாசம் அதுதான் அந்த படத்துடைய தீமை அதுதான் அன்னைக்கு நடந்தது ரொம்ப ஒரு அநியோன்யமா அண்ணன் தம்பி அந்த ஒரு பாசத்துல ஒரு டிஎம்கியும் பிஜேபியும் எந்த அளவிற்கு அந்த விக்ரமன் படம் பாசம் போல ஒரு குடும்ப பாசம் பாச உணர்வுமிக்க இயக்கம் ரெண்டுமே அப்படின்னா ரெண்டும் ஒட்டி போச்சு அந்த ரெண்டு குடும்ப அந்த குடும்ப பாசத்தோடு ஒட்டி உறவாடின அந்த சூழ்நிலை தான் நமக்கு தெரியுது சார் ஸ்டாலின் எல்லா நாளும் வந்து நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க கருப்பு பேண்ட்டு தானே போட்டு போவார் அவர் கருப்பு பேண்ட்டு தானே போட்டு போவார் அன்னைக்கு என்ன வந்து சந்தன கலர் பேண்ட் அது சந்தன கலர் பேண்ட்டு போட்டு போகிறார் அன்னைக்கு ஏன்னா கருப்பு போட்டால் கோபேக் வாஜ்பாய் தான் அவர் யாருதே மோடி கருப் பேண்ட் போட்டோம் கோபேக் ராஜ்நாத் சிங் ஆயிடும் அதனால ஒத்தடிமையா என்ன பண்ணாங்க சந்தன கலர் பேண்டை போட்டுக்குறேன் எப்படிப்பட்ட ஒத்தடிமை கண் கண்கூடாவே நிரூபிச்சிச்சு அதனால பிஜேபிக்கும் திமுகவுக்கும் பொதுச் செயலாளரும் எங்க தலைமைகள் நிர்வாகிக்கு சொன்னது போல ஒரு ரகசிய உடன்பாடு ஒரு ரகசிய உறவு அது தொடர்ந்துட்டு இருக்குது அதுதான் இந்த நேரத்தில் வெட்ட வெளிச்சமா இங்க சொல்ல வரேன் தம்பி ஒரு விஷயத்தை புரிஞ்சீங்கன்னா இல்ல ஒரு முதலமைச்சர் வந்து திருவத்தூர்ல நம்ம உட தான் ஒரு திருமணத்தில் பேசுறாரு அவர் அந்த பேச்சே ஒரு என்னன்னா தடுமாற்றத்தினுடைய ஒரு அடையாளம் ஒரு கோபத்தினுடைய அடையாளம் ஒரு நிலை குலைந்து போன அடையாளம் மத்தான் நிச்சயமா பார்க்க முடியும் ஏன்னா ஒரு முதலமைச்சர் நாகரிகமா பேசுறான் அவன் இவன் சொல்லிட்டு பேசலாமா சொல்லுங்க மேடையில அவன் இவன் பேசுறாரு இது வந்து அவர் அவர் வந்து ஒரு தடுமாறிட்டாரு நிலை குலைஞ்சு போயிட்டாரு ஏன்னால் இன்னைக்கு அவங்க தோழமை கட்சிகளே வந்து அவர் அவரை வந்து ஒரு வெறுப்புற சூழ்நிலை உண்மையான நிலைமை தெரிஞ்ச உடனே இன்னைக்கு வந்து அந்த நரியினுடைய சாயம் வெளுத்து போச்சு நரியினுடைய சாயம் வெளுத்து போச்சு ஸோ அந்த அடிப்படையில் அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் அதாவது ஒருமையில் பேசுகிறது எந்த விதத்திலேயும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாரு ஒரு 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 முழு பூசணி சோற்றுல மறைக்கலாம் ஒரு ஒரு முதலமைச்சருக்கு ஒரு முதல்ல வந்து ஒரு காமன் சென்ஸ் வேணும் ஒரு பட்டறிவு வேணும் ஒரு அறிவு இருக்கணும் நான் அறிவு இருக்கா நான் ஆனா ஒன்றிய அரசு நிகழ்ச்சி நடத்துதுன்னா ஒரு கமோரேட்டிவ் காயின் வந்து கருணாநிதியினுடைய நாணயம் வெளியிடுதுன்னா அப்ப இருக்கணும் இலட்சணை தமிழ்நாடு அரசும் அதே போல வந்து மத்திய அரசு இலட்சணம் இருக்கணும் அப்புறம் ரிசர்வ் பேங்கினுடைய அந்த கவர்னர் தான் வந்து ஆக்சுவலா வந்து வெளியிடணும் எத அந்த விளம்பரங்கள்லாம் ஆனா விளம்பரம் வெளியிட்டது யாரு செய்தி மக்கள் விளம்பரத்துறை தொடர்பு துறை இதுதான் விளம்பரம் வெளியிட்டது அப்போ இவ்வளவு பெரிய விஷயம் வந்து ஒரு தமிழ்நாடு அரசு விழா எடுத்துட்டு தமிழ்நாடு அரசு முழுக்க முழுக்க செலவு பண்ணிட்டு கொஞ்சம் கூட வந்து கூச்ச நாச்சம் இல்லாம ஒரு முதலமைச்சர் போய் இப்படிப்பட்ட ஒரு அபாண்டமா வந்து ஒரு முழு பூசினைக்காய் சோத்துல மறைக்கிற வகையில ஒரு பொய்ய சொல்றாருன்னா எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு முதலமைச்சரை வந்து தமிழ்நாடு பெற்றிருக்கிறது அப்ப உடனே சொல்றாரு அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்திலே சொல்றாரு நாங்க போய் அழைச்சாரு நாங்க போய் அழைச்சு அதே மேடையில திரும்ப ஒன்றிய அரசு தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த ராஜ்நாத் சிங் சொல்றாரு அப்ப எப்படிப்பட்ட அளவுக்கு வந்து ஒரு குழப்பத்தின் உச்சியில முழுமையான அளவுக்கு வந்து மக்களை ஏமாற்றி குறிப்பா சிறுபான்மையின மக்களை ஏமாற்றுகின்ற வகையிலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற வகையிலும் பிஜேபிக்கு ஒத்தடிமையாக ஒரு சொம்பு தூக்குற ஒரு கட்சியாக இன்னைக்கு வந்து இன்னைக்கு திமுக உருவெடுத்து விட்டது பாருங்க இதுல பாருங்க இதுல பாருங்க இதுல மொபைல் மொபைல் வெட்னரி கிளினிக் இதுல கூட யாரு திரு ஸ்டாலினுடைய தலைவர் திரு மோடி திரு ஸ்டாலினுடைய தலைவர் மோடி அவருடைய படம் போடாம அவருக்கு முத்தூக்கம் வராது அதனால சரி எத்தனை நான் கேக்குறேன் எத்தனை திட்டத்துக்கு அது பேர் போட்டாங்க காமிங்க மத்திய மாநில அரசு நீங்க கேக்குறீங்க தாய்மணம் கரெக்ட் நல்ல அருமையான கேள்வி ஆனா இந்த சம்பவத்துக்கு பிறகு இது போட்டிருக்காங்க ஆனா இதற்கு இதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்பான்சர் ஸ்கீம் இன் தமிழ்நாடு நிறைய இருக்கு நிறைய ஸ்கீம் இருக்கு ஆத்ரா டிபார்ட்மெண்ட்ல இருக்கு பிஷரிஸ்ல இருக்கு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கு இப்படி நான் வருஷப்படுத்த முடியும் ஆனா அந்த மாதிரி வருஷப்படுத்தி பல திட்டங்கள்ல மோடியினுடைய பெயரோ இல்ல மோடியினுடைய அந்த உருவமோ அவருடைய திருப்பெயரோ அங்க வந்து இருந்ததா எடுத்துக்காமி சொல்லுங்க இது வந்து இப்ப இது இது வந்து இப்ப புதுசா அவருடைய தலைவர் திரு மோடி அவருடைய படத்தை போட்டு இன்னைக்கு அவரை குசி பத்துறாங்க ஏகப்பட்ட பிரச்சனைல மாட்டிட்டு இருக்காங்க இப்போ மத்திய அரசு கிட்ட அதான் உண்மை ஜாஃபர் சாதி நோண்ட ஆரம்பிச்சுட்டாங்க பல உண்மைகள் வெளியே வரும் எல்லாம் சிறைக்கு போக வேண்டிய நிலைமை வரும் காப்பாத்திக்கணும் வேற வழி இல்லை அதுக்கு கட்சிகள் கட்சியை கொத்தடிமையாக்கிட்டாங்க இதான் உண்மை ஒரு விஷயம் அதாவது அண்ணாமலை பொறுத்தவரை பழமொழி சொல்லுவாங்க மச்சான் துணை இல்லாம மலை ஏற முடியாது மச்சான் துணை இல்லாம மலை ஏற முடியாது எனவே இந்த அண்ணாமலை மச்சான் என்ற மலையோடு சேர்ந்தான் மலையேற முடியும்னு அவருக்கே தெரியும் கட்சிகளோட கிடையாது அவருக்கு இப்ப வந்து மாம மச்சான் தான் வந்து உறுதுணையா இருக்காங்க இல்லையா எந்த கட்சியும் உறுதுணையா இல்ல டிஎம் பேசிட்டு இருக்காங்க அதாவது எங்களை பொறுத்தவரை பெருநகர் நாங்க அந்த உறவு முறைகளை போல அவர் வேணா எல்லாரையும் அண்ணன் மச்சா மாமா என்ன இல்லையா எங்களை பொறுத்தால அம்மா வந்து பிள்ளைங்களா தான் கருதுனாங்க எங்களை அம்மான்றோம் அதே போல எங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரு ரத்தத்தின் ரத்தம் அண்ணன் தான் கூடுவோம் எல்லாரும் அது மாதிரி அண்ணன் பேர் தம்பின்னு சொல்லி கொடுத்தாரு ஆனா இது என்ன புது பழக்கமாற அரசியல் மாமா மச்சா இதெல்லாம் கேள்விப்படாத அதனால அவருதான் அந்த ரகசியம் தெரியும் அதனால எங்களை பொறுத்தால அண்ணன் தம்பி பாசம் அம்மா பிள்ளை பாசம் அதே போல வந்து ஒரு குடும்ப பாசம் உணர்வு எங்க கட்சியில மாம மச்சான் கிடையாது எதுங்க நானா சட்டத்துறை ரொம்ப நன்றி உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்கு வழக்கு வந்து விசாரணை முடிஞ்சு விசாரணை முடிஞ்சு உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்ற அந்த ஸ்டேஜ் இருக்கு ரமேஷ் தீர்ப்பு சொல்ற ஸ்டேஜுக்கு முன்னாடி நான் சொன்ன தப்பாயிடும் அதனால அது வந்து சப்துடிஸ் ஆயிடும் அதனால தீர்ப்பு வந்து எதிர்பார்க்கணும் அதனால வந்து அதனால வந்து உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்பு வந்து சொல்ற ஸ்டேஜில் யாரும் அதுக்குள்ள போக முடியாது

எந்த சிறுதொழில இன்னைக்கு நசிந்து போய் கிடக்குது கிடைக்குது மூலப்பொருள் கிடைக்கல கைத்தறியில இருந்து கிடைக்கல மூலப்பொருள் அவங்களுக்கு நியாய விலை கிடைக்கிறதுக்கு வேண்டிய அந்த இதுவும் உறுதிப்படுத்தல மின்சார கட்டண உயர்வு அது போல வந்து தொழில் வரி உயர்வால இன்னைக்கு பல இண்டஸ்ட்ரி சிக்காய்ப்பு அதை ஒரு ஆய்வு பண்ணி அவங்களை வந்து ஏன்னால் ஒரு பெருந்தொழிலால் வந்து வேலைவாய்ப்புகள் உருவாகாது கொஞ்சம் தான் ஆனால் சிறு தொழில் மூலமாக தான் வேலைவாய்ப்புகள் வந்து அதிகமான அளவுக்கு உருவாகும் ஏன்னா சிறு தொழில் காப்பாற்றப்படும் ஒரு சிறு தொழிலே காப்பாற்ற முடியல இப்போ வந்து பெருந்தொழில் தொழில்கள் வந்து கொண்டு வரதுக்கு இவர் வந்து ஒப்பந்தம் பெறார் நான் சொல்கிறேன் சென்னையில் நடத்துனீங்க நீங்கள் எட்டு லட்சம் கோடின்னு சொன்னீங்க நீங்கள் எட்டு லட்சம் கோடி இது வந்து வந்ததை வச்சு எங்களுடைய கேள்வி தான் வெள்ளரிக்கை கொடுங்கறான் எம்ஓ எத்தனை சைன் பண்ணீங்க எம்ஓ சைன் பண்ணதுனால எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது எம்ஓ சைன் பண்ணதுனால எத்தனை இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆச்சு இன்னும் எத்தனை இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ண வேண்டிய இருக்கு நாலு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போங்களா அதுக்கு பதில் சொல்ல வக்கு இல்ல மாநாடு பாட்டு சும்மா அதாவது ஏட்டு சுரகா கறிக்கு உதவாதுன்ற மாதிரி மாநாடு பாட்டு நடத்தி தான் போறீங்களே அதனால ஒரு இம்பாக்ட் இல்லையே சரி ஸ்பெயின் போனீங்க யூஏஇ போனீங்க சிங்கப்பூர் போனீங்க மலேசியா போனீங்க ஜப்பான் போனீங்க இப்ப இப்ப ஒரு இதுக்கு போறாரு வெளிநாடு போற இருக்கு அமெரிக்கா இப்ப போறாரு ஏற்கனவே போனதுக்கு எம்ஐ சைன் பண்ணீங்க எவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்தீங்க அதனால இண்டஸ்ட்ரி எத்தனை ஸ்டார்ட் பண்ணீங்க அதனால இண்டஸ்ட்ரி இன்னும் எத்தனை ஸ்டார்ட் வேண்டியது இருக்கு அதுக்கு நாலு கேள்வி போங்க கேக்குற சொல்லுங்களேன் அவர்களே கேக்குற சொல்லுங்களேன் அதான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க சும்மா வந்து பாத்திரம் மைக்க பிடிச்சி மட்டும் எங்களுடைய ஆட்சியில இத்தனை தொழிற்சாலைகள் இத்தனை வந்து எம்ஓ சைன் பண்ணப்பட்டது இத்தனை பேருக்கு வேலை கொடுத்தோம் இத்தனை பேருக்கு வந்தோம் இன்னைக்கு அவன் வேலை வாய்ப்பு இல்லாம அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்காங்க இன்னைக்கு பதிவு செஞ்சுட்டு இன்னைக்கு அவங்களுடைய எதிர்கால கேள்விக்குறி இன்னைக்கு அவங்க வேலை கொடுத்தீங்களா அவங்களுக்கு அஞ்சு லட்சம் பேர் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் பேர் இன்னைக்கும் கவர்மெண்ட்ல மூன்றரை லட்சம் போஸ்ட் வேகன்சி இருக்கு இபி ல ஐம்பதாயிரத்துக்கு மேல காலி இருக்கு பில்லப் பண்றது வக்கு இல்ல கேங் மென் அதை வந்து அவங்க வந்து வீதியில் இறங்கி போராடுறாங்க அவங்களுக்கு பணி பணி நியமன ஆணை கொடுக்கல அவங்களுக்கு வந்து வேலை சலு வேலை அளவுக்கு சலுகை கொடுக்கல அவங்க வீதிக்கு வந்து போராடுறாங்க ஓய்வூதிய பலன் இல்ல ஆசிரியர்கள் போடுற போராடுறாங்க நெசவாளர்கள் போராடுறாங்க எல்லாமே போராட்டம் இருக்குது இப்படி ஒரு பக்கம் மூன்று லட்சம் பேர் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமா எத்தனை பேரை நீங்க வந்து வேலைக்கு எடுக்கிறீங்க சொல்லுங்க மூன்று லட்சம் கால்போர்ட் பண்றீங்களா குரூப் எடுத்தா ஒரு பத்தாயிரம் அவ்வளவுதான் எடுக்க பப்ளிக் அதை எடுக்கிறதுக்கு ஆனா வேலை வாய்ப்பை நாங்க வந்து உருவாக்கிட்டேன்றது எங்க அப்ப அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இன்னைக்கு வேலை வாய்ப்பு பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க அவங்க எல்லாம் யாரு பக்கத்து மாநிலமா ஆந்திராவா இல்ல கர்நாடகாவா இல்ல கேரளாவா நம்முடைய தமிழ்நாடு தானே அது இந்த முதலமைச்சருக்கு தெரியாதா முதலமைச்சர் விழிப்போடு இருந்தா தானே அவர் நாட்டில் நடக்கிறது எதுவுமே தெரியலையே எழுதி குடிவத்தை படிக்கிறது அதோட போறது ரிமோட் மாதிரி நடக்கிறது ரிமோட் மாதிரி போறது ஒரு பொம்மை முதலமைச்சரா தமிழ்நாடு பெற்று பெரிய அளவுக்கு வருத்தப்பட வேண்டிய ஒரு வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது டிஎம் கே மாதிரி நாங்க ஏமாத்தலையே நாங்க தேர்தல் வாக்கு சொன்ன நாங்க தேர்தல் வாக்குறதுல என்ன சொன்னோம் நான் நிதி அமைச்சர் தான் வந்து பார்த்தாங்க சொன்னோம் தனியோடு சொன்னோம் உங்க நிலையில இருந்தா நீங்க எதிர்பார்க்கறது நானும் எதிர்பார்ப்பேன் அது எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது உங்களுக்கு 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 செய்யணும் சீராகட்டும் இன்னைக்கு என்ன இன்னைக்கு டாஸ்மாகில் வந்து இன்னைக்கு வருமானம் ஜாஸ்தியாக இருக்கு இன்னைக்கு டாஸ்மாகில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் கோடி இருந்தது நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடியாக இருக்கு இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஆகிட்டு இன்னைக்கு வந்து வருமானம் ஏறி இருக்குல்ல ஏறி இருக்க சூழ்நிலை நீங்க வந்து அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றல நாங்க என்ன சொன்னோம் அரசனுடைய நிதிநிலைமை சீரானால் கண்டிப்பாக நாங்க உங்க கோரிக்கை நிறைவேற்றலாம் தான் சொன்னோம் நிறைவேற்றலாம் சொல்லவே இல்லை ஆனா நீங்க என்ன சொன்னீங்க ஓய்வூதிய பலர் உங்களுக்கு கொடுத்துருவோம் உங்களுக்கு கான்ட்ரிபியூட் பென்ஷன் ஸ்கீம்ல இருந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்துருவோம் அப்படின்னு வாரி வாரி வழங்குனீங்க நாங்க அதான் கேட்கிறோம் தேர்தல் காலத்துல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு போங்கன்னு தானே சொல்றோம் அது ஏன் நிறைவேற்றல அப்போ ஏன் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துக்கி இன்னைக்கு டாஸ்மாக் எடுத்தீங்க இன்னைக்கு இன்னைக்கு அம்மா வந்து ஆயிரம் கடை குறைச்சாங்க நீங்க டாஸ்மாக ஒழிக்கிற நீங்க ஒழிக்கல கிடையாது குறைச்சிங்களா அதாவது அந்த பிஸ்னஸ் ஆகாத டாஸ்மாக் கடைகள் வியாபாரம் ஆகாத டாஸ்மாக் கடைகள் எதை எது பார்த்து ஒரு ஐநூறு கடை க்ளோஸ் பண்ணிட்டீங்க ஆனா புத்திசாலிதான் என்ன பண்ணாங்க தெரியுமா இன்னைக்கு பிரைவேடைசேஷன் போயிட்டு இருக்கு இன்னைக்கு டாஸ்மாக தனியா இருக்கு போயிட்டு இருக்கு இன்னைக்கு எப்படின்னு கேக்குறீங்களா எஃப்எல் டூ லைசன்ஸ் எஃப்எல் டூ லைசன்ஸ் வந்து எட்நூத்தி அறுபத்தொன்னு கொடுத்துருக்காங்க எட்நூத்தி அறுபத்தொன்னு மனமகிழ் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க என்ன தமிழை வளர்க்குறாங்க மனமகிழ் மன்றம் அங்க போயிட்டு அங்க சாராயம் சாப்பிட்றதுக்கு டாஸ்மாக்ல வந்து விற்கிற சரக்கு சாப்பிட்றதுக்கு மனமகிழ் மன்றம் அதுக்கு எவ்வளவு தெரியுமா ஆயிரத்தி ஐநூறு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க மனமகிழ் மன்றம் அப்ப என்னன்னா தனியாருக்கு கொண்டு போய் தமிழ்நாடு மான மகிழ் மன்றம் ஏற்படுத்தி ஒரு மகிழ்ச்சியா மக்களை போதையில் ஆழ்த்தி எதையும் சிந்திக்காதான் சிதான கால சாணம் குடிச்சுட்டே அப்படின்னு சொல்ற தான் இந்த அரசுடைய செயல்பாடு இருக்கு இன்னைக்கு முளைச்சி மூணு இலை விடல சிதன இந்த மூணு இல விடாத இது பார்த்து ரெட்டையில பார்த்து கேக்குதுங்க எவ்வளோ ஐம்பது வருஷம் மேல இருக்க கட்சி முப்பத்தோரு வருஷம் ஆண்ட கட்சி இப்படி இருக்க ஒரு நிலையில ஏதோ நாங்க போட்ட பிச்சர் சொன்னா அது கௌரவமா இருக்காது நாங்க போட்ட அந்த இதால நாலு சீட்டு சட்டமன்றத்துல வந்துட்டீங்களே ஒரு சீட்டு எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனியா நீனு ஜெயிச்சு பாருங்க முடியாது அப்படி சொந்த காலம் கிடையாது ஒரு செல்வாக்கம் கிடையாது எதுவுமே இல்லாம பிஜேபி எங்களை பார்த்து பேசுறது வினோதமா வேடிக்கை இருக்கு ஜனநாயக நாட்டில் அது நல்லதுதாங்க ஜனநாயக நாட்டில் கொடியேற்றம் நல்லதா நீங்க கூட ஒரு கொடியேற்றிக்கலாம் அதில் ஒண்ணு தப்பு கிடையாது புரியுதா ஆனா ஒரு கொடியேற்றது கூட திமுக பயம் குடியேறது கூட தீமுகமயம் ஊடகங்களில் பார்த்தேன் பல பிரச்சனைகள் வந்து இந்த மாதிரி வந்து குடியேற்றுறதுக்கு எவ்வளோ தடங்கள் கொடுக்க முடியுமோ அவ்வளோ தடங்கும் அன்பு சோதனை விஜய்க்கு கொடுக்க தான் சொல்கிறாங்க ஆனால் அதே மாரி ஏற்றுறது ஏதோ அதே மாரி ஏற்ற பறவை சொல்கிறாங்க ஒரு விஜய் கொடியேற்றுறதுக்கு தீமுகம் என்ன பிரச்சனை இது பரவாயில்ல ஆல்ல எங்களை பொறுத்தவரை பார்த்தா எதார இருந்தாலும் சரி சொல்லல கட்சி தான் முடிவு செய்யும் நீங்களும் நான் முடிவு செய்கிற விஷயம் இல்லை ஒரு ஒரு கொடியேற்ற கூட ஒரு சரிக்க முடியாம அதனால வந்து அவங்க கட்சி பாதிப்படை என்ற அடிப்படையில் அதை கூட வந்து பார்த்தா அவருக்கு எல்லா வித தொந்தரவு கொடுக்கறது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா விஜயராசுக்கு ஏற்றுக்கே அதனாலதான் இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க தான் இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க அதாவது ஏன் நெருக்கடி கொடுக்குறீங்க ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் தான் உரிமை இருக்கு குடியிருக்கிறதுக்கு அது மாதிரி அனுமதி போடு தானே அது கட்சி முடிவு செய்யுங்க நான் முடிவு செய்ய முடியாது அதாவது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்திரிகையிலே வந்தது ஒரு வக்போர்டு போர்டு என்றது ஒரு தனவந்தர்கள் அதே போல இஸ்லாமிய பெரியவர்கள் அவர்கள் தானாக முன்வந்து வங்குவர்களுக்கு வந்து பல சொத்துக்கள் எழுதி வச்சாங்க அந்த சொத்துக்கள் மூலம் அந்த வருவாயை வந்து பெறுவது அதை வந்து இஸ்லாமிய சமுதாய மேம்பாட்டுக்காக செலவு அது மரபது ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல என்ஓசி கொடுத்து சொத்துக்கள் வந்து விற்கப்பட்டிருக்கு அதுல வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடக்கப்பெற்றதா ஒரு பத்திரிகை வந்திருக்கு இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா செஞ்சி மஸ்தான் அவருடைய மாவட்டத்திலேயே பல வக்போடு சொத்துக்கள் எல்லாம் கூட ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு என்ஓசி கொடுக்கப்பட்டு விற்கப்பட்டு அது அவரும் அனுபவிச்சுதான் வந்த ஒரு பத்திரிகையில் வந்திருக்கு எனவே இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சி மஸ்தான் பதில் சொல்லும் இன்னும் சிஓ வந்து போடல எட்டு மாசம் ஆகுது வக்போர்டுக்கு சிஓ போடல ஏன் சிஓ போடல இன்னைக்கு எட்டு மாசத்தை இந்த சிஓ போடாம இந்த கிட்டத்தட்ட முறைகேடு ஒரு முட்டு ஒட்டு முட்டு மொத்த உருவ இன்னைக்கு போர்டு இன்னைக்கு ஒரு நல்ல நோக்கத்தோடு இருக்க போர்டு வந்து இன்னைக்கு வந்து அவர் சில பேர் அந்த ஒக்போர்டு இருந்துட்டு எம்எஸ்சி கொடுத்து அதை அநியாயமா வந்து ஊழல் செய்கின்ற ஒரு நிலைமை இன்னைக்கு ஒரு வந்து தான் இன்னைக்கு நான் சொல்ல முடியும் எதை நீங்க சொல்ற மாதிரி அவங்க யாரு பிஜேபியோட வந்து எம்ஓவி போட்டாங்க யாரு டிஎம்கே போட்டாங்க அதனால அவங்களுக்குள்ள கூட்டணி அமைதா இல்லையான்றது வேற விஷயம் அது அதுக்குள்ள அதுக்குள்ள போலாது அவங்க கட்சியோடு விருப்பம் எங்களை பொறுத்தாலும் சரி என்னைக்குமே சரி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு தமிழ்நாட்டில் உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மிகப்பெரிய இமாலய வெற்றி நிச்சயம் நாங்கள் பெறுவோம்

அதாவது ஒரு கூட்டுறவுத்துறை மூலமா அம்மா மருந்தங்க செயல்பட்டது உலகத்துக்கு தெரியும் உலகத்துக்கே தெரியும் அதே போல அம்மா மினி கிளினிக்கு அந்த நெடப்பாடியில வந்து ரெண்டாயிரம் கிளினிக்கு தமிழ்நாட்டில் தந்தாருங்க அதையா மூன்னீங்க ஒரு ஒரு வட்டத்துல அவங்க வீட்டுக்கிட்டே இருக்க கிளினிக்கு இப்போ நகர்ப்புற நல்வாழ்வு மையம் சொல்லிட்டு எங்கயோ வச்சுட்டீங்க அப்போ அவசரத்துக்கு ஒரு தலைவலியோ ஒரு காய்ச்சலோ அப்படி வரும்போது எங்க போவாங்க சொல்லுங்க உடனே வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு அம்மா மினி கிளினிக் போவாங்க இப்போ அது மூடிட்டுனால நகர்ப்புற நல்வாழ்வு எங்க இருக்குது ஏதோ அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் போவாங்களா அதை அது ஒரு க்ளோஸ் பண்ணிட்டாங்க நல்ல ஒரு எண்ணத்தில் கொண்டு வந்த திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அம்மா மருந்தகம் ஒரு தனியார் மருந்தகத்தில் வில அதிகம் சொல்லிட்டு அம்மா மருந்தகம் கூட்டுறவு துறை மூலமா அம்மாவுடைய கான்செப்ட் அது அந்த அடிப்படையில் அம்மா வந்து கொண்டு வராங்க அதை வந்து மூடுவிழா பண்ணிட்டு இப்போ வந்து முதல்வர் மருந்தகம் வச்சா

அதே போல வலிமை சிமெண்ட் அதுவும் கிடைக்கல வந்து அம்மாவோட திட்டங்களை இருட்டடிப்பு செய்து மூடுவிழா செய்து அதன் மூலம் மக்களை வந்து ஒரு மக்களை வந்து கஷ்டப்படுத்தி ஒரு ஆனந்தப்படுகின்ற ஒரு அரசு தான் திறனற்ற கார்பரேட் அரசு விடிய அரசு என்பதோட ஒரு கார்பரேட் அரசு அதான் நான் சொல்ல ஓகே

என்ன சொன்னா நான் வாரத்துக்கு ரெண்டு சினிமா வாரத்துக்கு ரெண்டு சினிமா பார்ப்பேன் ஓட்ட போங்க இந்த மூணு தான் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுடைய டிபார்ட்மெண்ட் பத்தி எதுவுமே தெரியாது நான் என்ன சொல்றேன் எங்க தொகுதி இது ராயபுரம் மாசு நாளைக்கே வர்க்கம் உண்மையிலேயே வந்து மாசு முடியும் நாளைக்கே என்கூட நான் வருது தயார் மாசு தயாரா நான் கேட்குறேன் மாசு இந்த டிஜேட ஒருத்தம் ரெண்டு பேரும் போகிறோம் இதே இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் ஒரு கிலோமீட்டர் இருக்கும் எம்எஸ் கோல் திரு மன்னார் சாமி கோயில் ஸ்ட்ரீட் அங்கே வந்து அம்மா மறந்தவங்க நீங்கள் கூட போகலாம் சிறப்பான முறையில் செயல்பட்டு இருக்கு சிறப்பான அது ஒன்னாறு பட்ட பண்டகசாலை பண்டக மூலமாக அம்மா மறந்தவங்க செயல்பட்டு இருக்கு தயார் அவர் சேலம் தேர்தல் தயாரா அதான் எங்களுடைய கேள்விப்பாட்டி அது யார் வேணா யார்